வணக்கம் துளாராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்களுக்கு யாரையும் கரெக்டாக ஜட்ஜ் பண்ண தெரியும், நல்லவர் யார் கெட்டவர் யாருன்னு பிரிக்க தெரியும். ஆனாலும் பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிறீங்க. ஏதோ ஒரு குழப்பம் உங்களை எப்பயுமே சிக்க வச்சுக்கிட்டே தான் இருக்குது. அந்த சிக்கல்லேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறது இன்னொரு இடியாப்பு சிக்கல் வந்துடுது. இப்படி தான் வாழ்க்கை ஓடிட்டுருக்குது. இந்த சிக்கல்லேருந்து வெளியே வருவீங்களா? ஆடி மாதமாவது உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாருங்கள். இந்த ஆடி மாதத்தில் தொடர்ந்து குரு தன் பார்வையை உங்கள் ராசி மேலே வச்சிருக்கிறார். அதனால் இந்த ராசி பிழைக்குது. உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சியில் அமர்ந்து இருந்த காலம் போய் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு மூவ் பண்ண போகிறாரு. இந்த 8ஆம் இடமும் ஓகே தான், 9ஆம் இடமும் ஓகே தான் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும். அப்படி தான் உங்களுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் பண வரவுக்கான வாய்ப்புகள் கொடுப்பார். 8ஆம் இடத்துல இருக்கும்போது நார்மலாக சுகமாக இருக்கேன்னு சொல்லு, இந்த மலையாளத்தில் சுகந்தன்னே அப்படின்னு சுகனே அப்படின்ட்டு போயிடுவா, அப்படி இருக்கும். இப்போ என்னடான்னா ஓகே சார் எனக்கு கொஞ்சம் காசு வருது அப்படிங்கிற வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வர ஆரம்பிக்கும். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியனானவர் கொஞ்சம் ஜம்முன்னு உட்கார்றார். அதனால் பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மூமெண்ட் கொடுப்பார். 11க்குரியவன் 10ல் உட்கார்ந்துருக்கிறார் இல்லைங்களா? தந்தையின் செல்வாக்கு, அவருடைய எண்ணங்கள் போல வாழ்க்கை, உங்களுக்கு வரவு, இதெல்லாம் நல்லா இருக்குது. உங்கள் வார்த்தைக்கு மரியாதை, புகழ், அதிகாரம், செல்வாக்கு, இந்த மூணுமே கிடைக்கும். ஆஃபீஸில் கூட அவர்கிட்ட ஒரு வாட்டி கேட்டுடுங்க சார் ஃபைலை அப்படின்னு சொல்லி உங்களை அதை டைவர்ட் பண்ணி உங்கள்கிட்ட ரீடைரக்ட் பண்ணி உங்கள்கிட்ட வரும் ஃபைலு. அதில் ஒரு கெத்து. இந்த புகழுக்கு ஆசைப்படுறவ நீங்கள் அப்படி வந்துடும். செவ்வாய் கேது உட்கார்ந்திருந்த லாபஸ்தானத்திலேருந்து செவ்வாய் இந்த மாதம் கொஞ்சம் கன்னிராசின்னு 12ஆம் இடத்துக்கு போயிட போகிறார். அதனால் கொஞ்சம் பண வரவில் அங்கே டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி 7ஆம் பார்வையிலேயும் 2ஆம் பார்வைக்கும் உரியவன் அவர் தான். குடும்பத்தில் பணம் வருவதற்கான விஷயத்தில் சின்ன தடை. ஆனால் உட்கார்ந்திருந்த இடத்துல இந்த 3ஆம் இடம் வந்து முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் பெரிய இது எஃபெக்ட் இருக்காது. பணத்தை எப்படியா சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். பரவாயில்லைங்க, வேறு ஒரு ரூட் இருக்குதுங்க, நம்மனு ஒரு ரூட் ஒன்று கிடைக்கும், கவலைப்படாதீங்க. சூரியன் தன்னுடைய கடகராசி பார்வையிலேருந்து பார்க்குற போது மகர ராசியை பார்க்க போகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம்.
நாலாம் இடத்தை பார்க்கிறதுனாலே குழந்தைகளுடைய படிப்பிலே தீர்மானமாக இதுதான் படிக்கணும் அப்படின்னு ஒரு டிசிஷன், அவங்களுடைய முன்னேற்றங்கள். அதே போல் சிலவங்களுக்கு கவர்மெண்ட்டு விஷயங்களில் அந்த வெஹிக்கிள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ், அரசாங்க வாகனத்திலே பயணம் செய்யக்கூடிய யோகம், அது மூலிமா அரசாங்கத்திலே ஒரு நல்ல தொடர்பு, கான்ட்ராக்ட் ரிலேட்டட் மேட்டர்லாம் கொஞ்சம் சைன் ஆகும். இதெல்லாம் சைன் ஆகி உங்களுக்கு பெட்டர் கான்ட்ராக்ட்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புதிதாக கட்சிக்குள்ளெல்லாம் சேரக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் இருக்கீங்க, அதெல்லாம் இருக்குது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தைகள், புத்தி, வித்தை, புகழ் அப்படிங்கிற இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார். ராகு உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் திங்க் பிக் அப்படிங்கிற மாதிரியே மைண்ட் செட் வச்சுறார். எதை வேணாலும் சாதிச்சு விடலாம் சார், கவலைப்படாதீங்க, வெற்றி நமதே, நாளை நமதே அப்படின்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த வசனங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் தலையில் தட்டி குரு வச்சுருக்கிறார். ரொம்ப ஆடாத, அவசரப்படாத, யோசிச்சு செய் அப்படின்னு சொல்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவுத்து விட்ட மாதிரி கடகடன் ஓடப்படாது, கொஞ்சம் நின்று நிதானித்து போகணும் அப்படின்னு சொல்கிறார் குரு. அதனால் கொஞ்சம் நிதானித்து போகக்கூடிய செயல்கள் உங்களுக்கு காரிய வெற்றி தரும். அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ஸ்பெக்குலேட்டிவில் போய் டமால் டமால் இன்ட்ராடே ட்ரேடிங்னு ஷேர் மார்க்கெட்லலாம் போய் இறங்கக்கூடாது. பண்ணிங்கன்னா பிரச்சனை, ஒரு நாள் காசு கொடுத்து 2 நாள் பிடுங்கி விட்டுரும். அதனால் செய்யப்படாது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் பண்ணக்கூடிய விஷயங்கள் பணம் வரும் அப்படிங்கிறது தனகாரகன் அடித்து சொல்கிறார். அதுதான் புரிஞ்சுக்கணும். அப்போ பணம் வருமா? வரும், கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்தில் அழகாக வரும். இதற்கு உங்களுக்கு அனுபவஸ்தர்கள் அப்படிங்கிற விஷயம் 9ஆம் இடத்துலன்னு சொல்கிறதுனால இந்த விஷயம் கரெக்டாக புடிச்சுக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி போகணும்னு சொல்கிறேன். 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வக்கரகதி அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி 6ஆம் இடத்துல அமர்வது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம், சுபிட்சத்தை கொடுக்கும். வக்கரகதியை அடைந்தனாலே சுபிட்சத்தினுடைய தன்மை கொஞ்சம் குறையும். கொடுத்த பணம் கொஞ்சம் சிக்கலில் மாட்டிக்கும். சிலவர்களுக்கு மருத்துவ தொடர்பான செலவுகளிலே சில பிரச்சனைகள் வரும். இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும்போதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். மறைமுக எதிரிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இண்டிகேஷன் தெரியுது. செவ்வாய் தன் பார்வையால் 12ஆம் இடத்துலேருந்து பார்க்க போகிறார் என்பதும், உங்களுடைய ராசியின் 7ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார் என்பதும், முதலாளித்துவம் கொண்ட உங்களுடைய அந்த பரஸ்பரம் இருக்கக்கூடிய கலத்திரம் அப்படிங்கிறவளும் ஓவர் கம் பண்ணுவாங்க, உங்களை ரூல் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியுது. அதனால் கொஞ்சம் விட்டு பிடிச்சி போகிறது நல்லது.
வியாபாரத்தில் கொஞ்சம் கராராக இல்லாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னு தெரியுது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மாதத்தை ஹேண்டில் பண்ணிங்கன்னா பைசா பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு அழகாக ஓட்டிடலாம். புதிய டிசிஷன் அழகாக எடுக்கலாம் அப்படிங்கிறது தெரியறதுனால ஒரு சுபிட்சமான வாழ்க்கையின் ஆரம்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். திருமணம் போன்ற நல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இந்த மாதத்திலே ஒரு ஆரம்பத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். குழந்தைகளுக்கு படிப்பிலே நல்ல வளர்ச்சிகளையும் அவருடைய சுபிட்சத்தையும் எண்ணி செயல்படலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்துடைய குறிப்புகளும் பலன்களாக எடுத்துக்கொண்டோம். வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தெரியுது. பரிகாரமாக ஆடி மாதத்தின் அமாவாசை நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அத்தனை தர்ப்பணாதிகாரியங்களும் செய்வதும் முடிந்த அளவுக்கு தானம் செய்வதும் நல்ல பலனை தரும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். இந்த காணொளியிலே மற்றும் சில கேள்விகள் எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன்.